Praise the Lord. பிரியமானவர்களே, நம்முடைய வேத தியான பகுதிகளை நம்ம ஒரு புதிய ஒரு வேத தியான பகுதியை ஒன்று ஆரம்பிக்க இருக்கிறோம். அது என்னவென்றால், இயேசுவின் வருகை பற்றியும் அவருடைய வருகையின் காலங்களில் என்னென்ன அடையாளங்களும் நடக்கும் என்பதை பற்றியும், யாரெல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு பாத்திரவான்கள் என்று தேவன் கூறுகிறார் என்பதை பற்றியும் நாம் ஆராய்ந்து பார்ப்பதற்காக நம்ம ஒரு சிறிய பகுதியை ஆரம்பிக்கிறோம். இது ஒரு வேத பாட பகுதியாக இருக்கும். தினமும் ஒரு 3 நிமிடத்துக்குள்ளாக ஒரு சிறிய சிறிய பகுதியாக ஆண்டவருடைய வருகை அப்போ என்னென்ன நடக்கும், யாரெல்லாம் தேவன் பரலோக ராஜ்யத்துக்கு நுழைய முடியும் என்று சொல்லி யாரெல்லாம் எதை குறித்தெல்லாம் பேசியிருக்கிறார் என்று சொல்லி நாம் அதை தியானிக்க போகிறோம். இன்றைக்கும் கூட மத்தேயு 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அதற்கு முன்பதாக சீஷர்கள் வந்து கேட்கிறாங்க, அவருடைய வருகையின் அப்பம் என்ன அடையாளங்கள் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி. அதற்கு தேவன் முதலாவதாக கூறுகிற காரியமே, அவங்களுக்கு பிரதித்திரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். பிரியமானவர்களே, முதலாவதாக நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற அறிவுரை என்னவென்றால், நீங்கள் வஞ்சிக்கப்படாதிருங்கள். அநேகரின் நாமத்தை கொண்டு அநேக அற்புதங்களை கூட செய்வார்கள், அடையாளங்களை செய்வார்கள், நீங்க வஞ்சிக்கப்படாதிருங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அநேகர் வந்து அவருடைய நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்று சொல்லுவார்களாம். இதெல்லாம் கடைசி காலங்கள்ல நடக்க போகிறது. இன்றைக்கும் கூட அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பியிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு சின்ன கர்ச்சீஃப்ல அவங்களுடைய படத்தை போட்டுக்கொண்டு, இந்த கர்ச்சீஃப் வந்து அனாயிண்டிங் கர்ச்சீஃப், இது வந்து அனாயிண்டிங் ஆயில், இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் குணமாகும், உங்களுக்கு எல்லாவற்றிலும் நீங்க விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் நம் தேசத்திலும் சரி, நாம் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இது ஆரம்பித்து விட்டது. பிரியமானவர்களை, நாம் மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். தேவன் எல்லா காரியத்தையும் தெளிவாக வேதத்தில் சொல்லியிருக்கிறார். நாம் வஞ்சிக்கப்படாதிருப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அந்த ஞானத்தையும் அவருடைய உதவியையும் நமக்கு செய்வாராக. ஒவ்வொரு நாளும் நம்ம சின்ன சின்ன பகுதிகளாக நாம் பார்க்க அழைக்கப்படுகிறோம். இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த கள்ள கிறிஸ்து என்ன செய்வான்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லுகிறேன். நம்ம சரீரத்துல ஒரு சிறிய தழும்போ ஒரு வியாதியோ ஒரு புண்ணோ இருந்துச்சுன்னா, நம் கண்களுக்கு முன்பதாகவே அது ஒரு சிறிய குழந்தையின் சரீரத்தை போல அவன் மாற்றி விடுவான். நாம அதை பார்த்துட்டு இவர் தான் கிறிஸ்து, இவர் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி நம்ம வந்து ஏமாந்து போயிடக்கூடாது, நம்ம அதை விசுவாசிடக்கூடாது, நம்பிடக்கூடாது. ஆகையினால நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். தினம் தினமும் அவருடைய வேதத்தை நாம் வாசித்து ஆராய்ந்து கிறிஸ்து என்ன இதில் சொல்லியிருக்கிறார், அவருடைய வார்த்தை என்ன, சத்தியமான காரியம் என்னன்னு சொல்லி தெரிவதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். இன்னும் டெய்லியும் இந்த காரியத்தை நான் உங்களுக்கு ஒரு 4 நிமிடத்துக்குள்ளாக பார்த்து நாம் தியானிக்க போகிறோம். இதனோடு நீங்கள் தொடர்ந்து இருங்கள்.
இந்த காரியத்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவருடைய வருகை சமீபமா இருக்கிறது. நாம் வந்து வேத அறிவு இல்லைன்னா நம்ம விழுந்து போயிடுவோம். இந்த காரியத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, சின்ன சின்னதா ஒரு பேபி ஸ்டெப் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். Thank you. God bless you.